நேற்று எங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரி கரெக்டாக ஏழு வருஷம் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து எயித் இயர் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பாப்பாக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. At the same time half day ஸ்கூல்ல இருந்து பிக் பண்ணுறதுனால எங்கேயுமே போக முடியல. அவளை விட்டுட்டு போகிறதுக்கும் மனசு வரல. சரி, அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிச்சுட்டு அவளை ஸ்கூல்ல இருந்து பிக் பண்ணிட்டு ஈவினிங் கொஞ்ச நேரம் போல சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து சஜி கேக் வாங்கிட்டு வந்திருந்தா அதை கட் பண்ணிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கிற முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா வீட்டில் கேக் வாங்கி வச்சிருந்தாங்க. ஸோ அதையுமே கட் பண்ணிட்டு ஒரு குட்டி செலிப்ரேஷனை முடிச்சுட்டு அத்தை மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கி, காலில் விழுந்தா காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சாயு அவங்க சித்தப்பாவும் ரெண்டு பேரும் வந்து வேக வேகமாக காலில் விழுந்து அவங்களும் ஆசீர்வாதம் வாங்கி காசு வாங்கிட்டாங்க. அப்புறம் டின்னருக்கு டே அவுட் பிளான் பண்ணியிருந்தோம். வெளியே போய் டின்னர் சாப்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்புனதுக்கு அப்புறம் தான் ஹஸ்பண்ட் சொன்னாங்க தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு டின்னர் போகலாம் அப்படின்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருஷம் பழமை வாய்ந்த கோயில், மாடம்பாக்கத்தில் இருக்கு. நவராத்திரிங்கிறதுனால இப்போ ஸ்பெஷலாக எல்லா கோயிலுமே பூஜை நடந்துட்டு இருக்கு. கொலு எல்லாம் வச்சிருந்தாங்க. அப்படியே டின்னருக்கு வெளியே போய் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். பாய்.